வணக்கம். திருவொற்றியூர் பகுதியில் திமுக மீனவரணி சார்பில் மாபெரும் மாநில அளவிலான கூடைப்பந்தாட்ட போட்டி ஆறு நாட்கள் நடைபெற்றது. திமுக சார்பில் தமிழகம் முழுவதும் கலைஞர் அவர்களின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திருவொற்றியூர் பகுதியில் மீனவரணி சார்பில் மாபெரும் மாநில அளவிலான கூடைப்பந்தாட்ட போட்டி திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில மீனவரணி துணைத் தலைவருமான கே பி சங்கர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதிலும் இருந்து நாற்பது அணிகள் பங்கேற்றன. இதில் ஆண்கள் அணியில் பங்கேற்ற ஜே பி ஆர் அணி முதல் பரிசை தட்டிச் சென்றது. இரண்டாம் பரிசினை ஸ்ரீசாய் அணியும், மூன்றாவது பரிசினை ஜவஹர் நகர் அணியும், நான்காவது பரிசினை இந்துஸ்தான் அகாடமி அணியும் பெற்றனர். மேலும் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் போட்டியில் பங்கேற்று முதல் பரிசை ரைசிங் ஸ்டார் அணியும் தட்டிச் சென்றது. இரண்டாம் பரிசினை கோல்டன் ஈகிள் அணியும், மூன்றாவது பரிசினை அரைஸ் அகாடமி அணியும், நான்காவது பரிசினை எக்மோர் புல்சா அணியும் பெற்றனர். இறுதியில் சிறப்பாக விளையாடிய வீரர் வீராங்கனைகளுக்கு சட்டமன்ற உறுப்பினரும் மாநில மீனவரணி துணைத் தலைவருமான கே பி சங்கர் அவர்கள் பரிசு கோப்பைகள் மற்றும் உதவித்தொகை வழங்கி மேலும் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு தேவைப்படும் உதவியை தனது சொந்த செலவில் செய்து தருவதாக கூறினார். இந்நிகழ்வில் சென்னை கூடைப்பந்தாட்ட பயிற்சியர் தினேஷ்குமார், வட்டக்கழக செயலாளர் ஆர் சி ஆசைத்தம்பி, ஏகா கார்த்திகேயன், கழக பேச்சாளர் வாசு கருணாநிதி, மீனவரணி செல்வம், பதினான்காவது வட்டத்தை சார்ந்த வி சி சூர்யா, இளைஞரணியை சார்ந்த எம் கார்த்திக், வட்டக்கழக செயல் வீரர் விஜயராகவன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
அனைத்து விளையாட்டு வீரர்களும் சட்டமன்ற உறுப்பினரோடு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். கல்வி உலகில்.